பாட்டாளி மக்கள் கட்சி என்ற கட்சியை யார் காப்பாத்துறது? பையனை நம்பி விட்டா அவன் வந்து நேரா எடுத்துன்னு போய் bjp அடகு வைக்க பாக்குறாரு. அப்படி போச்சுன்னா மொத்தமா காலியாயிரும். அது அவனுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா ஏன் அவனுக்கு புரிஞ்சாலும் அவன் ஒய்ஃப் ப்ரெஷர் தாங்க முடியல. என்னை வந்து கன்வின்ஸ் பண்றான். நான் அது வேணாம், முதல்ல தலைவராக இருக்கிறதுனா லாயக்கே இல்லை, நீ உனக்கு தலைமை பண்பே இல்லை, கிளம்பு. அன்புமணி ராமதாஸோடைய அந்த பப்ளிக் இமேஜ் இருக்குல்ல, அந்த நல்ல இமேஜ் இருக்குல்ல, அதை உடைக்கிறோம் அந்த அளவுக்கு போயிட்டாரு. அம்மாவை வந்து பாட்டிலால அடிச்சாரு, என்னைய வந்து கைதி மாதிரி யாரையும் சந்திக்க விடாம தடுக்கிறாரு, நான் எனக்கு ஆர்டர்ஸ் போடுறாரு அவரு, இந்த ஆர்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நான் செயல்படணும்னு நினைக்கிறாருன்னு சொல்லி ஒட்டு மொத்தம் முடிச்சு விடுற அளவுக்கு போயிட்டாரு. இதற்கு பின்னாடி bjp யோட ரோல் என்னவா இருக்கு, அது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியதா இருந்தது.
நான் அதுதான் அவன்கிட்ட கேட்க வந்தேன். தந்தையை போய் சந்திக்க சொன்னதே அமித்ஷா தாங்கிற மாதிரி செய்திகள் ஊடகங்கள் இன்னைக்கு எழுத பத்திரிகை எழுத ஆரம்பிச்சாங்க. இந்த பத்திரிகை அப்படிதான் எழுதி வச்சிருக்கு.
வேட்பாளர் தேர்வு வந்து தனிக்கதை, அதை விடுங்க, அதை இது உங்களுக்கு நான் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்றாரு. அது எதுக்கு சொல்றாரு? சொல்ல வேணாம்னு நினைச்சாருன்னா சொல்லாம இருந்திருக்கலாம்ல. அது வேட்பாளர்
ஸோ அதனாலதான் ஒரு முதிர்ந்த அரசியல்வாதின்றோமோ.
அதான் சொல்றேன். அமித்ஷா வந்து gurumurthy யை தானே ஒரு பெரிய இங்க தமிழ்நாட்டை பொறுத்தையும் ஒரு அரசியல் அரசியல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு.
ஆமா, ரெண்டு மணி நேரம் சந்திச்சுட்டு பேச.
gurumurthy எப்படியாப்பட்டாலு நான் தாங்க சொன்னேன் அவர்கிட்ட, என்னங்க இம்பார்ட்டன்ட் மாதிரி இருக்கீங்க, போய் அந்த அம்மா கல்லறையில் உட்காந்து உட்காருங்க, உட்காந்து ஏதாவது தர்ம யுத்தம் நடத்துங்க, தியானம் பண்ணுங்க அப்படின்னு நான் தான் அனுப்பிச்சு விட்டேன்னு ஓபிஎஸ் எவ்வளவு சிறுமைப்படுத்துறாரு. அப்படி ஒரு கேரக்டர் இப்ப ராமதாஸுக்கு தெரியாத gurumurthy யாருன்ட்டு ரொம்ப ஃபார்மா இருக்கிறாரு. என் கட்சி காப்பாற்றப்படும்னா ரெண்டு விஷயம் நடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஒண்ணு, bjp கூட கூட்டணி போகக்கூடாது, அன்புமணி தலைவராக இருக்கக்கூடாது. நான் சொல்ற மாதிரி நீ ஊர் ஊரா சுத்து, இப்போ உனக்கு நான் கன்வின்ஸ் ஆகணும், அன்னைக்கு நான் உனக்கு தலைவர் பதவி தரேன், அதுக்கு முன்னாடி மக்களை சந்தி, கட்சியை வளர், நிர்வாகத்தை நான் பார்த்துக்கிறேன்.
ஒரு பக்கம் ஜி கே மணி சொன்னாரு, ஒண்ணு நான் வந்து இங்கே எங்கேயாவது கண கண்காணத்துக்கு போயிடணும், இல்லை நான் வந்து இந்த பிரச்சனைலாம் சால்வ் பண்ணணுன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாருல்ல. இப்ப ஒரு அப்பா மகன் சண்டையினால இன்னைக்கு ஒட்டுமொத்த கட்சியுமே ஏதோ சிக்கல்ல இருக்குங்கிற மாதிரி.
இல்லைங்க, அப்பா மகன் சண்டை அதுதான் இல்லை, கட்சியை யார் காப்பாற்ற போறா அப்படின்ற சண்டை. அவர் வந்து அப்பா மகன் சண்டையா அதை எடுக்கல.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ரெட்பிக்ஸ் நிறுவனர் ஜேர்னலிஸ்ட் ஃபெலிக்ஸ் அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
பாமகவில் நடக்கக்கூடிய பிரச்சனை தொடர்ச்சியாக நம்மளும் பேசியிருந்தோம். இன்ன நேற்று போயிட்டு அவரை சந்திச்சது, தந்தையை சந்திச்சுட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் சந்திச்சாரு. ஆனால் வெளியே வந்து பத்திரிகையாளர்கிட்ட எதுவுமே பேசலையே, பேசாமலே கடந்து போயிட்டார். அதை பற்றி பேசும்பொழுது அப்பா வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒரு முக்கிய நிர்வாகிகளெல்லாம் கட்சி விட்டு அனுப்பாரு. இவர் வந்து சேர்த்துக்கிட்டார் இந்த பக்கம் திலகபாமா உட்பட. கட்சியினுடைய அந்த அரசியல் குழு தலைவர் தீரன் நினைக்கிறேன், அவர் என்ன சொல்றாருன்னா அன்புமணி அவர்களுக்கும் ramadoss அவர்களுக்கும் சமாதானம் ஆயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு குறிப்பா?
ramadoss எந்த அளவுக்கு போயிட்டார் போய் சொன்னார்னா, என் பையனை நான் அமைச்சனா அமைச்சராக்குனதே தப்பு அப்படின்ற அளவுக்கு போயிட்டாரு. எப்படி அன்புமணி ராமதாஸோடைய அந்த பப்ளிக் இமேஜ் இருக்குல்ல, அந்த நல்ல இமேஜ் இருக்குல்ல, அதை உடைக்கிறோம் அந்த அளவுக்கு போயிட்டாரு.
ம் ம்
அம்மாவை வந்து பாட்டிலால அடிச்சாரு, என்னை வந்து கைதி மாதிரி யாரையும் சந்திக்க விடாம தடுக்கிறாரு, நான் எனக்கு ஆர்டர்ஸ் போடுறாரு அவரு. அவர் ஆர்டர்ஸ் போடும்போது தான் நான் அது அந்த ஆர்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நான் செயல்படணும்னு நினைக்கிறாருன்னு சொல்லி ஒட்டு மொத்தம் முடிச்சு விடுற அளவுக்கு போயிட்டாரு. போயிட்டு அன்புமணிக்கு வேற வழி இல்லை, எப்படியாவது போய் இப்போ சரண்டர் ஆகணும். சரண்டர் ஆகி அந்த தலைவர் பதவியை தக்க வச்சுக்கணும். அதுக்கும் வாய்ப்பு இல்லை, முதல்ல நீ நான் சொல்றதை செய். அப்போ ஏன்னா அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டாரு ராமதாஸ். இதற்கு பின்னாடி பிஜேபியோட ரோல் என்னவா இருக்கு, அது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியதா இருக்குது.
நான் அதுதான் அவன்கிட்ட கேட்க வந்தேன். இந்த தந்தையை போய் சந்திக்க சொன்னதே அமித்ஷா தாங்கிற மாதிரி செய்திகள் ஊடகங்கள்ல இன்னைக்கு எழுத பத்திரிகை எழுத ஆரம்பிச்சாங்க. இந்த பத்திரிகை அப்படிதான் எழுதி வச்சிருக்காங்க.
இல்லை, நேற்று gurumurthy யும் நம்ம சைதை துரைசாமியும் போய் பார்த்துருக்காங்க இல்லையா?
செய்தி
சரி, ராமதாஸ் வந்து ஒரு அவர் ரொம்ப முதிர்ந்த அரசியல் தலைவர். ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடியே எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு போய் சொல்றாரு. எதை சொல்லணுமோ அதை சொல்றாரு, எதை சொல்லக்கூடாதோ அதையும் சொல்றாரு. அப்போ இந்த கூட்டணியில வந்து இந்த தொகுதி சீட் அலாட்மெண்ட்டு, அது என்ன சொல்லுவாங்க, வேட்பாளர் தேர்வு.
வேட்பாளர் தேர்வு.
அது வேட்பாளர் தேர்வு வந்து தனிக்கதை, அதை விடுங்க, அதை இது உங்களுக்கு நான் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்றாரு. அது எதுக்கு சொல்றாரு? சொல்ல வேணாம்னு நினைச்சாருன்னா சொல்லாம இருந்திருக்கலாம்ல. அது வேட்பாளர் தேர்வு அதான் சொல்றேன், அது ஒரு தனி கதை, அதை உங்கள்கிட்ட சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போறான்.
ஸோ அதனாலதான் ஒரு முதிர்ந்த அரசியல்வாதின்றோமோ.
வேட்பாளர் தேர்வுல என்னமோ இருக்கு சொல்லிடுவேன் பாத்துக்க அப்படின்னு வார்னிங் கொடுக்கறது தான் அது.
ம் ஓ
அதே போல இன்னொன்னு ரொம்ப முக்கியமானதா சொல்லியிருப்பாரு, பாஜகவுடைய பாமக கூட்டணியை பேசி முடிவு பண்ணதெல்லாம் யாருன்னா சௌமியா அன்புமணி, அவங்க தான் கூட்டிட்டு வராங்க அப்படின்றத அவர் எதுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லணும். என் பையனுக்கு அங்க முடிவெடுக்கிற அதிகாரம் இல்லை, அப்ப என் பையனுடைய மனைவி தான் எல்லா வேலையும் பார்க்குறாங்க அப்படின்னு காலில் விழுந்து, ஒரு காலில் அன்புமணி, இன்னொரு காலில் வந்து சௌமியா அன்புமணி உளுந்து பாஜக கூட கூட்டணி போகும் போகணும் அப்படின்னு வற்புறுத்தினாங்க. அதுக்கப்புறம் அப்பதான் உதிர்ந்தது சில முத்துக்கள். ஏன் ஏன் அப்படி போகலைன்னா எனக்கு நீங்க தான் கொல்லி போடணும் அப்படின்னு அன்புமணி சொன்னாரு அப்படின்றத சொன்னாரா நம்மள்ட்ட எல்லா ஓப்பன் ப்ரெஸ் மீட்ல சொல்றாரா? அப்ப அங்க என்ன நடக்குது? அன்புமணியும் குறிப்பா சௌமியா அன்புமணி bjp கிட்ட போகணும் அப்படின்னு ப்ரெஷர் போடுறாங்க. ராமதாஸ் அதுக்கு உடன்படலை. bjp கிட்ட போனோம்னா மொத்த கட்சியும் காலி ஆயிடும், கபலீகரம் பண்ணி பண்ணிடுவாங்க, அங்க அது வேணவே வேணாம் அப்படின்றத அவர் முடிவா இருக்குது. அந்த முடிவுல இன்னும் அவர் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. அதை கன்வின்ஸ் பண்றது தான் இப்ப gurumurthy யாரு? யாரோட ஆளு?
உங்கதான்.
பாஜகவோட ஆள் தானே. இப்போ அமித்ஷா வந்து gurumurthy யை தானே ஒரு பெரிய இங்க தமிழ்நாட்டை பொறுத்தையும் ஒரு சார் அரசியல் அரசியல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு.
ஆமா, ரெண்டு நேரம் சந்திச்சுட்டு பேசிட்டு
gurumurthy எப்படியாப்பட்ட ஆளு? நான் தாங்க சொன்னேன் அவர்கிட்ட, என்னங்க இம்பார்ட்டன்ட் மாதிரி இருக்கீங்க, போய் அந்த அம்மா கல்லறையில் உட்காந்து உட்காருங்க, உட்காந்து ஏதாவது தர்ம யுத்தம் நடத்துங்க, தியானம் பண்ணுங்க அப்படின்னு நான் தான் அனுப்பிச்சு விட்டேன்னு ஓபிஎஸ்ஸை எவ்வளோ சிறுமைப்படுத்துறாரு. அப்படி ஒரு கேரக்டர் இப்போ ராமதாஸுக்கு தெரியாத gurumurthy யாருன்ட்டு. So I think Ramadoss is அவர் அவருடைய ஸ்டாண்டில் ரொம்ப ஃபேமாக இருக்கிறாரு. என் கட்சி காப்பாற்றப்படும்னா ரெண்டு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஒன்று, bjp கூட கூட்டணி போகக்கூடாது, அன்புமணி தலைவராக இருக்கக்கூடாது. நான் சொல்கிற மாதிரி நீ ஊர் ஊராக சுற்று, எப்போ உனக்கு நான் கன்வின்ஸ் ஆகிறனோ அன்னைக்கு நான் உனக்கு தலைவர் பதவி தரேன், அதுக்கு முன்னே மக்களை சந்தி, கட்சியை வள, நிர்வாகத்தை நான் பார்த்துக்கிறேன். இதுதான் அன்புமணி ஐ மீன் டாக்டர் ராமதாஸோடைய ரொம்ப ஸ்ட்ராங்கான வேர்ட்ஸாக இருக்குதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ramadoss இல்ல, இப்ப அன்புமணி எடுக்கிற ஸ்டெப்ஸ் கூட ஒரு கட்சிக்கு தேவையானது தானே அது. அடுத்த ப அதிகாரத்தை நோக்கி நகரணுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இல்ல இன்னைக்கு சீட்டே கிடைக்காம போயிடுச்சுல.
அப்போ என்ன ரிசல்ட்டு இன்னைக்கு? என்ன ரிசல்ட்டு?
இல்ல இப்ப அவர் ramadoss வந்து அன்புமணியோட பேச்சை கேட்டிருந்தானே எனக்கு ஒரு எம்பி அந்த எம்பி சீட்டு ஒரு கிடைச்சிருக்குல்ல.
யார் யாரோட பேச்சு கேட்டிருந்தா?
அன்புமணியோட பேச்சை மகனுடைய பேச்சை அப்பா கேட்டிருந்தாருன்னா நீ அதிமுக அந்த ஒரு சீட்டுக்கு இழந்துட்டு இழந்துட்டாங்கன்ற மாதிரி தான் நம்ம பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
இல்லை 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 இப்போ anbumani ramadoss விருப்பப்படி தான் பாஜக கூட்டணி அமைஞ்சுது.
ம்
அந்த பாஜக கூட்டணி அமைஞ்சதுனால ஒரு சீட்டு கூட வரல.
சரி.
அதே பாஜக கூட இணையாம அதிமுக கூட போயிருந்தா அதிமுக ஒரு ஏழு சீட்னாச்சும் ஜெயிச்சிருக்கோம், நம்ம ஒரு மூணு சீட்டுனாச்சும் ஜெயிச்சிருக்கோம், கட்சியோட சின்னம் காப்பாற்ற பண்ணிருக்கோம், உனக்கு எம்பி சீட்டு கிடைச்சிருக்கோம். இதுதான் ராமதாஸோடைய ஸ்டேட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரைக்கும். இருபத்தி அப்படிதானே அவர் சொல்றாரு. அதுதானே உண்மையான. bjp கூட போய் சேர்ந்து என்ன என்ன கிடைச்சது இவங்களுக்கு?
இல்ல இப்ப அறிமுகமே இல்லாத ரெண்டு பேரும் இன்னைக்கு அதிமுக எம்பியா இது பண்ணியிருக்காங்க.
இல்லை, நான் எம்பி எலெக்ஷன்ல, எம்எல்ஏ எலெக்ஷன்லங்க, இதுக்கு முன்பு நடந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல வாஷ் அவுட் தானே ஆச்சு.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ இப்போ அண்ணாமலையோட தலைமையில இவங்கெல்லாம் சேர்ந்ததுல என்ன பிரயோஜனம் ஆச்சு? அதே அதே அந்த இருபத்தி நாலுல பா பாஜக பாஜக இல்லாத அதிமுக அணியில பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்திருந்தா அட்லீஸ்ட் ஒரு மூணு எம்எல்ஏ ஜெயிச்சிருப்போம் அப்படின்றாரு. அது உண்மைதானே, ஃபேக்ட் தானே அது.
சரி, இப்ப பிரச்சனை இல்லை, சமாதானம் ஆயிட்டோங்கிறதெல்லாம் என்ன மாதிரி ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கலாம்?
சமாதானம்லாம் ஆகலைங்க, சீனியர்லாம் ஆக மாட்டார் அவர். இப்போ போய் நாற்பத்தஞ்சு நிமிஷம் உட்காந்து இருந்துட்டு வந்து யாரை சந்திச்சிருப்பாரு? அவனை வரானான்னு சொல்லி சொல்லியிருப்பாரு அவரு. எதுக்கு இங்கே வர, முதல்ல நான் ரிசைன் பண்ணிட்டு வா, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு இருப்பாரு. இப்போ இல்லைன்னா அங்கே ஒரு சமாதானம் ஆகி இருந்ததுன்னா அதை மகிழ்ச்சியாக முதல்ல வெளில வெளியில சொல்றது யாரா இருப்பாரு? அன்புமணி வந்து வெளியிலே சொல்லுவார்ல, எங்கள் அப்பாட்ட எல்லாம் பேசினா எல்லாம் ஓகே ஆயிடுச்சுன்ட்டு.
ஆமா,
அவரும் ஒரு செய்தியாளர் கூப்பிட்டு எப்பா எல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொல்லியிருப்பார்ல. எதுவுமே சொல்லலைன்னா என்ன அர்த்தம்? You have no role to play, go அப்படின்றது தானே அதுக்கு மீனிங்கு. அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணும்.
ஒரு பக்கம் ஜி கே மணி சொன்னாரு, ஒண்ணு நான் வந்து இங்கே எங்கேயாவது கண கண்காணத்துக்கு போயிடணும், இல்லை நான் வந்து இந்த பிரச்சனைலாம் சால்வ் பண்ணணுன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாருல. இப்ப ஒரு அப்பா மகன் சண்டையினால இன்னைக்கு ஒட்டுமொத்த கட்சியுமே ஏதோ சிக்கல்ல இருக்குங்கிற மாதிரி.
இல்லைங்க, அப்பா மகன் சண்டை அதுதான் இல்லை, கட்சியை யார் காப்பாற்ற போறா அப்படின்ற சண்டை. அவர் வந்து அப்பா மகன் சண்டையா அதை எடுக்கல, கட்சி போயிடும், என் பையன்கிட்ட, என் பையனுக்கு உனக்கு லீடர்ஷிப் போறது தலைமை பண்பே இல்லைன்றாரு. நான்
இல்லை, ஆனா இப்போ கட்சியில் இருக்கக்கூடிய நான் நம்புறாங்கல்ல, ஜி கே மணி உட்பட எல்லாம் நம்புறாருல்ல
ஏங்க இப்போ ரெண்டு பேருமே முக்கியமான ஆட்கள், ரெண்டு பேருமே எதிர்த்து இவங்க பேச முடியாதுல்ல. ஜி கே மணி யார் பக்கம் எடுப்பாரு? அப்பாவும் அவருக்கு வேணும், பையனும் வேணும். அப்போ அவங்க கட்சி ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. இப்போ எனக்கு என் பையனுக்கு சண்டைனா என் ஃப்ரெண்டு வந்து என்ன இப்போ என்ன சொல்லுவான், ரெண்டு பேரும் தான்டா முக்கியம் அப்படின்னு தானே என்கிட்ட பேசுவாங்க.
சார். முகுந்தன் சொன்ன மாதிரி குலதெய்வம் வழிகாட்டிங்கிற மாதிரி தான் அப்படியே வரும்.
அப்படிதான் சி எது. ஆனால் பட் நான் என்ன முடிவு எடுப்பேன், என்னுடைய இப்போ நான் என்னுடைய அலுவலகமே வச்சுக்கோங்க, அலுவலகம் முக் அதோட வளர்ச்சி ரொம்ப நான் முக்கியம்னு நினச்சேன்னா, என் பையன் தப்பான முடிவு எடுத்தானா நீ முதல்ல கிளம்பு, நீ நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு தானே சொல்லுவேன். அதுதான் அங்கே நடக்குது. அது குடும்ப சந்தை இல்லை. பா பாட்டாளி மக்கள் கட்சின்ற கட்சியை யார் காப்பாத்துறது? பையனை நம்பி விட்டா அவன் வந்து நேராக எடுத்துன்னு போய் bjp அடகு வைக்க பார்க்குறாரு. அப்படி போச்சுன்னா மொத்தமாக காலியாயிரும். அது அவனுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா ஏன் அவனுக்கு புரிஞ்சாலும் அவன் ஒய்ஃப் ப்ரெஷர் தாங்க முடியல. அந்த ஒய்ஃப் ப்ரெஷர் தாங்க முடியாமல் அவன் அதுக்கு ஒத்துக்கிறான், என்னை வந்து கன்வின்ஸ் பண்ணுறான். நான் அது வேணாம், நீ முதல்ல தலைவராக இருக்கிறதுனா லாயக்கே இல்லை, நீ உனக்கு தலைமை பண்பே இல்லை, கிளம்பு. யாராவது இது குறைன்னு இப்படி நீங்கள் நீங்கள் செய்கிறது தப்பு இது அப்படின்னு சொல்ல வந்தால் அவனை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுனா அடுத்தவன் எங்க எப்படிங்க குறைய சொல்லுவான்? ஆனால் நான் டாக்டர் ramadoss நான் என்ன சொல்லுவேன், என்னிடம் குறை சொல்லுங்கள், என்னை பற்றி குறை நீங்கள் சொல்லுங்கள், ஓப்பனாக சொல்லுங்க, நான் என்னை திருத்திக்கிறேன். என்னால் எனக்கு நீங்கள் ஓப்பனாக சொல்ல முடியலையா, பேர் போடாமல் கடிதமாக அனுப்புங்க, அந்த கடிதத்தை பார்த்து நான் திருத்திக்கிறேன். அப்பதான் நம்மள அப்பதான் நானும் வளர முடியும், கட்சியும் வளர முடியும் அப்படின்னு தான் தலைவர் இருக்கணும். யாராவது ஒருத்தர் குறை சொன்னா அவனை போட்டு திட்டு திட்டு திட்டுனா அடுத்தவன் எப்படிங்க கட்சி உங்களை பத்தி குறை சொல்லுவான்? அது தலைமை பண்புக்கே அழகு இல்லை. என் பையனுக்கு தலைமை பண்பே இல்லைன்றாரு. இதை விட ஓப்பனா ஒருத்தன் எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, எப்படி பார்த்தாலும் இப்போ எட்டாம் தேதி amith shah வரப்போறாரு. அவர் வந்து அந்த சந்திக்க போறாங்க. அந்த சந்திப்பு நிகழ்வுல என்டிஏ கூட்டணியில பா பாமக உள்ள வர்றதுக்கான வேலையெல்லாம் நடக்குன்ற மாதிரி சொல்றாங்கல்ல. கடைசியில இந்த நதி கடல்ல தான் போய் கலக்க போகுது.
அதற்கு ramadoss இடம் தர மாட்டார். ஏன்னா அவரு இனிமே தேவை no to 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 build to build the party you need not to be election தான் ஒரே ஒரே வழின்னு சொல்ல முடியாது.
இல்ல, ஆப்ஷன் ஆப்ஷன் வைஸா பார்த்தா கூட இது logic அது திமுக திமுக
நீ கட்சியை வளர்க்குறது தான் அவருடைய எய்மாக இருக்குது. கட்சியை வளர்க்கணும், அதற்கு சரியான ஆளை பிடிக்கணும், அதுதான் அவருடைய இந்த கூட்டணியில போய் சேர்ந்து அப் அது வந்து அவ்வளோ அவ்வளோ ரொம்ப ஷார்ட் டேர்மாக அவர் யோசிக்க மாட்டார்.
இல்லை, இப்போ திமுகலையும் அவங்க வந்து சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்ற மாதிரி வெளிப்படை பாமக கூட்டணி இல்லைன்னு சொல்லி முதல்வர் பேசினதாவே தினத்தந்தி பத்திரிகைலாம் கூட வந்துச்சு.
யார் சொல்கிறா வாய் என்னங்க, அதாவது இவங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, இன்னும் டைம் இருக்குது.
ஆமா,
முதல்ல இவ்வளோ அவசரப்பட வேண்டியதில்லை. ஏன்னா கடைசி ஒரு வாரத்துக்கு முன்பு வரையும் ஃபைனலான கூட்டணியெல்லாம் இருக்குது. அதனால
ஆல்சோ பாமகவே சொல்லலாம், காலையில ஒரு பேச்சு, நைட்டு ஒரு பேச்சு.
ஆமாம், அதனால வெயிட் பண்ணலாம். அவங்க அவங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது. விஜய் ஒரு ஆப்ஷன் இருக்குது. There are various factor இருக்குல்ல.
இல்லை, அதுதான் அவங்கள்ட்ட கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ பாமக விஜய் வந்து கூட்டணின்ற மாதிரி ஒரு ஒரு மேட்ரு வந்து ரெண்டு மூணு நாள் முன்னாடி வரைக்குமே வந்துச்சு. பத்திரிகைகள்ல என்ன எழுதுறாங்க அப்படின்னா, அதிமுக சீமான் விஜய் ஏன்னா ஒரு பெரிய கூட்டணிக்காக டெல்லியிலிருந்து ஒரு டீம் வந்து வேலை செய்ய சீமான் விஜய் இந்த அதான் பாமக அதிமுக சீமான் விஜய் ஒரு பெரிய அலையன்ஸ் ஒன்று ரெடி பண்றதுக்காக ஒரு டீம் ரெடி ஆகிட்டு இருக்குன்ற மாதிரிலாம் செய்திகளும் பாஜகவோட.
அதிமுக ம் வித் bjp யா வித்தவுட் bjp யா?
விஜய், அதிமுக, சீமான், பாஜக இவங்க ஒரு பெரிய டீமா அலையன்ஸா இறங்கி வேலை செய்ய போறாங்க.
ஏன் இன்னைக்கு இன்னைக்கு இல்லை, அதான் தான் அது ரொம்ப போலி நெரட்டிவ்.
இல்லை, இந்த நரேட்டிவ்ஸ் கேட்கறேன் நான்.
ஏன்னா இவங்களெல்லாம் bjp பி டீம்னு சொல்லிட்டே இருக்கணும்ல, அது ஒரு போலி நெரட்டிவ். இன்னைக்கு நரேந்திர மோடியை சீமான் விமர்சிக்கிற மாதிரி இங்க வந்து திமுக கூட்டணியில் இருக்க கட்சி யாராவது விமர்சிக்கிறாங்களா? அவர் ஒரு இன்டர்நேஷனல் புரோக்கர் அப்படின்றாருங்க, பல மேடைகளை சொல்றாரு. அது வந்து அவர் அவர் வந்து ஒரு பாஜக அரசு வந்து இந்தியாவை முதலாளிகள்கிட்ட வச்சு விற்கிறதுக்கு தான் வந்து பல்வேறு கிரிட்டிசிசம் இது மாதிரி மற்ற கட்சிகள் சொல்லியிருக்காங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் கட்சி ஆரம்பிக்க கட்சி ஆரம்பித்த முதல் மாநாட்டிலேயே இவர் என் கொள்கை எதிரி, இவர் என் அரசியல் எதிரி, இது ரெண்டு எதிரிகளையும் எதிர்த்து நான் வந்து களத்துக்கு வரேன்னு பேசியிருக்காரு. அண்மையில் இப்போ நடந்த ஸ்டூடெண்ட் கூட்டத்துக்குள்ள சாதியை மதத்தையும் உங்களை விட்டு ரொம்ப தூரத்தில் வைங்க, அது ரெண்டும் உங்களுக்கு அதை கிட்ட வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லதில்லை அப்படின்னு அட்ரஸ் பண்ணுறாரு. இப்போ இந்த மத மத அரசியல் சாதிய அரசியலில் பா பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்துடுது, பாஜகவும் வந்துடுது இல்லையா? இவங்க எப்படி அவரெல்லாம் ஒன்றா இருக்க முடியும்? அது எப்படி வாய்ப்பு? எவனமே இருந்தாலும் நான் தனியாக தான் நிற்பன்றாரு சீமான்.
ஆமா,
விஜய் இவங்களை இவங்க ரெண்டு பேரும் எதிரின்றாரு. அது இவங்கெல்லாம் சேர்ந்து இப்போ எப்படி விஜயும் சீமான்லாம் சேர்ந்து எடப்பாடியை முதல்வராக்கிறதுக்கு முயற்சி பண்ண போறாங்களா?
அப்ப இந்த நரேட்டிவ் ஏன் கேள்வி வருது இல்ல?
அதுதாங்க
அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க இப்ப கூட போட்டிருந்தாங்க.
இல்லை. அது எதுனா இவங்கெல்லாம் ஒரு டீமு, தயவு செய்து மக்களை இவர்களை நம்பாதீர்கள், திமுக மட்டும்தான் ஒக்மார்க்கு bjp எதிர்ப்பு.
இந்த ஃபார்முலா தான் இப்போ வரைக்குமே
இன்னைக்கு வந்து இங்க bjp எதிர்ப்புன்ற மனநிலை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஒண்ணு, இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் ஓட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் இருக்குது, ரொம்ப முக்கியமான நம்பர். இது பை டிஃபால்ட்டா இவ்வளவு நாள் பை டிஃபால்ட்டா டிஎம்கேக்கு வந்துச்சு. ஆனா இந்த முறை அது டிஎம்கேக்கு வருவதற்கு வாய்ப்புகள் மிக கம்மி. ஏன்னா உங்களுக்கு வந்து விஜய் ஒரு விஜய் பக்கம் சிறுபான்மை போறதுக்கு சிறுபான்மையினர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இவங்க எல்லாம் ஒரே டீம்னு சொன்னா சிறுபான்மையினர் என்ன பண்ணுவாங்க?
இங்கதான் ஒரே ஆப்ஷன் தான்
ஒரே ஆப்ஷன் போயிடுவாங்களா? அந்த அதுதான் வேற, வெரி சிம்பிள்.
சார். அது எடுபடுமா?
எப்படி எடுபடும்? அது எடுபடாது. அதுதான் சொல்றேன், இன்னும் நாட்கள் இருக்கு, இன்னும் நாட்கள் இருக்கு.
விஜய் வந்துட்டாரு, அவர் வந்து ஓகே பேசுறாரு, நல்லா இருக்கு, கை தட்டுறோம், இதெல்லாம் ஓகே. ஆனா
இன்னும் வந்து கேம்பெயின்ன்றது இன்னும் நடக்கவே இல்லை, பிரச்சாரம்ன்றது நடக்கவே இல்லை. பிரச்சாரம் மட்டும்தான் ஓட்டுகளை குவிக்கும். அது வந்து பெரிய கேமா இருக்கும்.
இப்போ ஒரு பெரிய பல விஷயம் நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிறது
பெரும் மாற்றங்கள். இருபத்தாறு தேர்தல் இதற்கு முன்பு தமிழகம் சந்தித்த தேர்தல் மாதிரி இருக்காது. இது உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான தேர்தல் களமாக இருக்கும்.
பல்வேறு செய்திகளை பகிர்ந்தமைக்கு நன்றி தோழர்.
ரொம்ப நன்றி தோழர். Thank you.